Sindhu Tolani தனது வாழ்க்கையை பிரபல சந்திரசேகர் எலேட்டி இயக்கிய ஐதே என்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் தொடங்கினார். தெலுங்கில் கல்யாண் ராமுடன் நடித்த அத்தனொக்கடே திரைப்படம்தான் அவரது முதல் பிரபலமான படம். ஐதே என்பது இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வெளியான இந்திய தெலுங்கு மொழி த்ரில்லர் திரைப்படமாகும். இது சந்திரசேகர் எலேட்டியால் எழுதப்பட்டு இயக்கப்பட்டது. மேலும் கங்கராஜு குன்னம் தனது ஸ்டுடியோ ஜஸ்ட் எல்லோவின் கீழ் தயாரித்தார். இதில் மோஹித் சத்தா, ஷஷாங்க், அபிஷேக் ஜனார்தன் மற்றும் சிந்து தோலானி உள்ளிட்ட பல அறிமுக நடிகர்கள் நடித்துள்ளனர். அதே நேரத்தில் பவன் மல்ஹோத்ரா ஒரு முக்கிய பாத்திரத்தில் நடிக்கிறார். இந்த படம் பாதாள உலக குற்றவாளிகளின் தொடர்பு மற்றும் கடத்தல் ஆகியவற்றை கையாள்கிறது. அதானுக்கடே என்பது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வெளியான இந்திய தெலுங்கு மொழி அதிரடி திரைப்படமாகும். இது சுரேந்தர் ரெட்டி இயக்கியது மற்றும் நந்தமுரி ஜானகி ராம் என்பவரால் என்டிஆர் ஆர்ட்ஸின் கீழ் தயாரிக்கப்பட்டது. இதில் நந்தமுரி கல்யாண் ராம், சிந்து தோலானி, ஆஷிஷ் வித்யார்த்தி, பிரகாஷ் ராஜ், சந்திர மோகன், ராஜ்யலட்சுமி, பிரம்மானந்தம், சூர்யா, நர்சிங் யாதவ், அஹுதி பிரசாத் மற்றும் அஜய் ஆகியோர் நடித்துள்ளனர். மணி சர்மா இசையமைத்துள்ளார். பல தெலுங்கு மற்றும் கன்னட படங்களுக்கு கூடுதலாக சிலம்பரசனுடன் மன்மதன் படத்திலும் தோன்றியுள்ளார். சோனி டிவியில் ஒளிபரப்பான குடும்பம் என்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்தார். மன்மதன் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி காதல் கிரைம் த்ரில்லர் திரைப்படமாகும். இது ஏ ஜே முருகன் தனது முதல் இயக்கத்தில் இயக்கினார். சிந்து தோலானி, சந்தானம், அதுல் குல்கர்னி மற்றும் கவுண்டமணி ஆகியோர் துணை வேடங்களில் நடிக்க, ஜோதிகா கதாநாயகியாக நடிக்க, சிலம்பரசன் தனது வாழ்க்கையில் முதல் முறையாக இரட்டை வேடங்களில் நடிக்கிறார். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். சிந்து தோலானி தெலுங்கு, தமிழ், கன்னடம் மற்றும் இந்தி மொழி படங்களில் பணிபுரியும் இந்திய நடிகை ஆவார். டோலானி இந்தியாவின் மும்பையில் பிறந்தார். அவர் வட இந்தியாவில் ஃபேர் அண்ட் லவ்லி கிரீம் மாடலாக இருந்துள்ளார். சுலான் என்பது ரமணா எழுதி இயக்கிய இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்திய தமிழ் மொழி அதிரடித் திரைப்படமாகும். இப்படத்தில் தனுஷுடன் சிந்து தோலானி, மணிவண்ணன், பசுபதி, ஈஸ்வரி ராவ் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இது ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து நான்கு இல் வெளியிடப்பட்டது. மேலும் இது பாக்ஸ் ஆபிஸ் தோல்வியடைந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.